தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர் சங்கம் சார்பில் தேனி மாவட்டம் பொது மாநாடு தேனி மதுரை சாலையில் உள்ள பங்களாமேடு திடலில் மாவட்ட தலைவர் முருகானந்தம் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் சண்முகநாதன் வரவேற்புரையாற்ற ஏ ஐ டி யு வணக்கம் மாவட்ட தலைவர் பாண்டி துவக்க உரை நிகழ்த்தினார். இந்த மாநாட்டில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர் சங்க மாநில பொதுச் செயலாளர் கிருஷ்ணசாமி சிறப்புரையாற்றினார். மாநில தலைவர் ராமாநிதி மற்றும் ஏ ஐ டி யு சி மாவட்ட பொதுச் செயலாளர் ராஜ்குமார் பால்துறை வழங்க மாநாட்டில் ஊரக வளர்ச்சித்துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்றும், சத்துணவு ஊழியர்களுக்கு வழங்கும் அனைத்து சலுகைகளும் மேல்நிலை தொட்டி இயக்குபவர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கும் வழங்க வேண்டும் என்றும், காலி பணியிடங்களை நிரப்புகின்ற பொழுது தற்காலிகமாக பணிபுரியும் மேல்நிலைப்பட்டி இயக்குபவர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களையும் இணைத்து நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட ஐந்து கோரிக்கைகள் தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டது. இந்த மாநாட்டின் நிறைவாக தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர் சங்க மாவட்டம் செயலாளர் வெங்கடேஷ்குமார் நன்றி கூறினார்.
ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர்கள் சங்க மாநில பொதுச் செயலாளர் வி கிருஷ்ணசாமி. இன்று தமிழகத்தின் முதன் முதலாக தேனி மாவட்டத்தில் மாவட்ட மாநாடு பேரணியுடன் துவங்கியது மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த மாவட்ட மாநாட்டில் கொரோனா ஊக்கத்தொகை பதினையாயிரம் ரூபாய் தமிழக அரசு மூ மூன்றாண்டு காலமாக தராமல் வருகிறது. அதேபோல் குறைந்தபட்ச கூலி சட்டத்தை அமுல்படுத்தாமல் இழுத்தடித்து வருகிறது. சம வேலைக்கு சம ஊதியம் தர மறுக்கிறது. பணி பாதுகாப்பு இல்லை. இஎஸ்ஐ பிஎஃப் வழங்கவில்லை. ஆகிய கோரிக்கைகளுக்காக தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி இன்றைக்கு இந்த மாவட்ட மாநாட்டில் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நாளன்று சென்னையில் காத்திருப்பு போராட்டம் சக்தியோடு நடத்துவது, சுமார் இருபதனாயிரம் தொழிலாளிகளை திரட்டி அதில் பங்கேற்பது என்கின்ற முடிவோடு அந்த கோரிக்கைகளுக்கு நாம் செல்கின்றோம். இந்த சம வேலைக்கு சம ஊதியம் என்கின்ற அடிப்படையில் நீங்கள் கணினி இயக்குவர், வட்டார ஒருங்கிணைப்பாளர், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்களுக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி இருபத்தி எட்டாயிரம், ஐம்பத்தி ஆறாயிரம், எண்பத்தி நாலாயிரம் என்கின்ற கோட்பாட்டின்படியும், குறைந்தபட்ச கூலி சட்டத்தின்படி பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு, பதினாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு, பதினையாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு என்கின்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி கொரோனா ஊக்கத்தொகை வழங்கும் வரை காத்திருந்து பெற்று திரும்புவது என்று இன்று ஏழு ஒன்று ரெண்டாயிரத்து காத்திருப்பு போராட்டத்திற்கான அறைகூவல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதற்கு இன்றைய மாநில தலைவர் மு ராமாநதி அவர்களும் மாநில துணைத் தலைவர் பேயத்தேவன் அவர்களும் உடனிருந்து இந்த தீர்மானத்தை ஏகமனதாக நிறைவேற்றியுள்ளார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.